முக அழகை பராமரிக்க இந்த ஃபேஸ் மாஸ்கை பயன்படுத்தலாம். இரவு நேரத்தில் முகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ் பேக். பரபரப்பான வாழ்க்கை சூழலில் உங்களுக்கென நேரம் ஒதுக்குவது என்பது மிகவும் சிரமமானதாக இருக்கும். சரியான உணவு, நல்ல தூக்கம், மாதம் ஒருமுறை அழகு நிலையத்திற்கு சென்று கூந்தல் மற்றும் சரும பராமரிப்புகளை கவனித்துக் கொள்ள நேரம் இல்லாமல் இருப்பதுதான் எல்லோரது அவல நிலையும். கவலை வேண்டாம், பார்லருக்கு சென்றுதான் உங்கள் அழகை பராமரிக்க வேண்டும் என்பதில்லை. வீட்டில் இருந்தபடியே உங்கள் முக அழகை மெருகேற்ற முடியும். குறிப்பாக இரவு தூங்க செல்லும் முன் உங்கள் மேக்கப்புகளை நீக்கிவிடுவது மிகவும் அவசியமானது. இரவு நேரத்தில் முகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ் பேக்குகளை நீங்கள் பயன்படுத்தியது உண்டா? பால் மற்றும் மஞ்சள் ஃபேஸ் மாஸ்க். முகத்தில் உள்ள கருமையை போக்கக்கூடிய தன்மை பாலிற்கு உண்டு. சூரிய ஒளியினால் ஏற்படும் கருமை நிறத்தை மாற்றக்கூடிய தன்மை பாலில் உள்ள லாக்டிக் அமிலத்திற்கு உண்டு. அதேபோல் மஞ்சள் சிறந்த கிருமி நாசினி. இதில் ஆன்டிபாக்டீரியல் தன்மை உண்டு என்பதால் பால் மற்றும் மஞ்சள் ஆகிய இரண்டையும் சேர்த்து முகத்தில் அப்ளை செய்தால் முகம் பிரகாசிக்கும். செய்முறை: ஒரு பவுலில் ஐந்து முதல் ஆறு தேக்கரண்டி பால் ஊற்றி மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கலக்கி முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி இரவு முழுவதும் வைத்திருந்து காலையில் குளிர்ந்த நீரில் கழுவி வரலாம். வாரம் மூன்று அல்லது நான்கு முறை செய்து வரலாம். முட்டையின் வெள்ளைக்கரு. உங்கள் சருமம் மிருதுவாகவும் வனப்புடனும் இருக்க முட்டையின் வெள்ளை கருவை பயன்படுத்தலாம். முட்டையின் வெள்ளை கருவில் வைட்டமின் ஏ இருக்கிறது. இது முகத்தில் உள்ள துளைகளை சுருக்கிவிடும். வயது முதிர்ச்சியை தடுக்கும் தன்மை முட்டையின் வெள்ளை கருவில் உள்ளது. செய்முறை: முட்டையை உடைத்து அதன் வெள்ளை கருவை மட்டும் தனியே எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி வைக்கவும். அதனை முகம் முழுவதும் தடவி பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு முகத்தை கழுவி விடலாம். அல்லது இரவு முழுவதும் அப்படியே விட்டுவிட்டு காலை எழுந்தவுடன் குளிர்ந்த நீரில் கழுவலாம். வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை இப்படி செய்து வரலாம். ஓட்ஸ் மற்றும் தேன் ஃபேஸ் மாஸ்க். ஓட்ஸில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் இருப்பதால் முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகள், கரும்புள்ளி போன்றவை சரி செய்யும். வறண்ட சருமத்தை சரி செய்து முகத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கும் தன்மை கொண்டது ஓட்ஸ். சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்ள தேன் உதவும்.
சரும வறட்சியை போக்கி சருமத்தை கிளென்ஸ் செய்கிறது. வறண்ட உதடு மூட்டுகளுக்கு தடவி வரலாம். செய்முறை: ஒரு பவுலில் ஒரு மேஜை கரண்டி ஓட்ஸ் மற்றும் ஒரு மேஜை கரண்டி தேன் சேர்த்து நன்கு கலக்கி முகத்தில் தடவி இரவு முழுவதும் வைத்திருந்து காலையில் கழுவி விடலாம். இதனால் உங்கள் சருமம் பளிச்சிடும். தக்காளி ஃபேஸ் மாஸ்க். சோர்வான முகத்தை பளிச்சிட வைக்கும் தன்மை தக்காளிக்கு உண்டு. தினமும் தக்காளி சாறு அல்லது விழுதை முகத்திற்கு தடவி வந்தால் முகம் பிரகாசமாகும். செய்முறை: ஒரு பவுலில் இரண்டு தேக்கரண்டி பால் எடுத்துக்கொள்ளவும். ஒரு தக்காளியை எடுத்து இரண்டாக வெட்டி அதை அந்த பாலில் நனைத்து முகத்தில் தடவி காய்ந்தவுடன் மீண்டும் ஒரு முறை இதே போல் பாலில் தொட்டு முகத்தில் தடவ வேண்டும். இரவு முழுவதும் வைத்திருந்து காலையில் குளிர்ந்த நீரில் முகம் கழுவலாம். இந்த ஃபேஸ் மாஸ்குகளை குறைந்தபட்சமாக அரை மணி நேரம் வைத்திருந்து கழுவிவிடலாம். தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் இது போன்ற ஃபேஸ் மாஸ்க் போடும் போது சருமம் எப்போதுமே பொலிவாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.